உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 9ஆம் நாள் குருவாரம். 2025 ஆங்கில வருடம் செப்டம்பர் மாதம் 25ஆம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 6:01. திதி காலை 6:09 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இரவு 7:03 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இரவு 9:38 வரை வைத்திருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் காலை 6:09 வரை கரசை, பின்பு இரவு 7:12 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. கோச்சாரம்: குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், சந்திரன் செவ்வாய் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.